ஹலோ டென்த் ஸ்டூடெண்ட், பப்ளிக் வினாத்தாள் வடிவமைப்பின் தொகுப்பு. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்குது. செய்யுள், உரைநடை, இலக்கணம், மொழிபெயர்ச்சி கேள்விகள் என்னென்ன கேட்பானுங்கன்னு அதோட மாடலு, இன்சைட் கொஸ்டினும் இருக்குது. ஒவ்வொரு இயலாக இருக்குது. இம்பார்ட்டன்ட் எது எது இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வினாயன் ஒன்று டு பதினொன்று, செய்யுள், உரைநடை, இலக்கணம், மொழிபெயர்ச்சி கேள்விகள். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுற பார்த்துக்குங்க. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கொடுத்து ஒரு ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ஒரு போயம் மாதிரி ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. ஒரு செய்யுளோட லைன் கொடுத்துருக்காங்க. அது நாலு லைன் கொடுத்துருக்காங்க. அது யார் எழு எழுதினாலும் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து ஒரு கொஸ்டின் சூஸ் மாதிரி கேட்குறாங்க. நாலு கொஸ்டின், அதில் ஒன்று எழுதணும். மாடல் தான் இது. இதே மாதிரி நிறைய இருக்குது. இம்பார்ட்டன்ட் தான். இம்பார்ட்டன்ட் மட்டும் தான். இன்சைடில் என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த பிடிஎஃப்பில். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுற கூடுதல் வினாக்கள் பகுதியும் இதில் சேர்ந்து தான் இருக்குது. இது டாப்பர்ஸ்க்கு இது வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சும்மா எக்ஸாம் போகும்போது ஒரு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போங்க. இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பிடிஎஃப். ஓகே, வினா எண் பன்னெண்டு பதினஞ்சு, பொருளுரை திறன். இதில் பார்த்தீங்கன்னா அதில் கேட்டிருக்காங்க, ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் கேட்டிருக்கிறது காற்றேவா. அதில் இருக்கிற கொஸ்டின்னு, அதில் இருக்கிற நாலு நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க ஆப்ஷன். இதில் இன்சைடு தான். அதில் மாடல் எது எது இன்சைடோ அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு முதல் பதினஞ்சு வரை உள்ள கொஸ்டினுக்கு இதை எடுத்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுற, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ஒரு கிளா ஒரு கிளான்ஸ் அப்படியே பாருங்கள், உங்களுக்கே அது ம மெமரி ஆயிரும். ஆல்ரெடி நீங்கள் பார்த்தாத டாப்பர்ஸ்லாம் ஆல்ரெடி இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதுக்கடுத்து சொல்லு பொருளும் அதுவும் கொடுத்துருக்காங்க. இயல் வைஸ் இருக்குது, அப்படியே பாருங்கள். அப்புறம் இலக்கண குறிப்பு, இலக்கண குறிப்பு இருக்குது. ஓகே, அப்படியே பாருங்கள். விடைக்கேற்ற வினாமைத்தல் அதெல்லாம் அப்படியே இருக்குது. மாடல் தான். எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு போங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிஏல கேட்டதுலேருந்து இருக்குது. அப்புறம் பகுதி ரெண்டு, பிரிவு ரெண்டு, இலக்கணம் மற்றும் மொழிபெயர்ச்சி. இதுலேயும் மாடல் இருக்குது. பகுப்பது இலக்கணம் எப்படி எழுதணும்னோ அதுவும் இருக்குது. இதில் சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க, இம்பார்ட்டன்ட் தான் இருக்குது. இதில் பாருங்கள், இயல் ரெண்டு எது எதில் பகுப்பது இருக்குதோ அதில் இருக்குது. பகுப்பது இலக்கணம் எது எதில் இருக்குதோ, எந்தெந்த இயலில் இருக்குதோ அதோட இம்பார்ட்டன்ட் பகுப்பது இலக்கணம் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இயல் ரெண்டு, இயல் மூணு, இயல் நாலு, இயல் அஞ்சு, இயல் ஆறு, இயல் ஏழு, இயல் ஒம்பது இப்படி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைச்சொல், மொழிபெயர்ச்சி திறனில் கலைச்சொல். ஓகே, என்னென்ன இயரில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு நல்லா கொடுத்துருக்காங்க. அகராதி காண்க இருக்குது.
நிறுத்தல் குதி பொது குறிப்புகள் இருக்குது. அதில் பொதுவான குறிப்புகள் என்னென்னு எழுதுன்னு அதில் கொடுத்துருக்காங்க. காட்புள்ளி, அரைப்புள்ளி, முக்காட்புள்ளி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டு போங்க. அதேமாதிரி தமிழ் எண்கள் எப்படி எப்படி எழுதுன்னு நினைவில் கொள்ளன்னு அதில் கொடுத்துருக்காங்க. அதில் கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள், அது ஒரு ஷார்ட்கட்டு, அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்துக்குங்க. அதோட ஷார்ட்கட்டை நான் வேணால் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகேங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க ப்ளீஸ். ஓகே ஓகே ஸ்டூடெண்ட், அப்படியே நெக்ஸ்ட் மூவ் ஆகலாம். அடுத்து உரைநடை பொருளுரை திறன் அப்படியே பார்த்துக்குங்க. இது எப்படின்னு கேட்பாங்கன்னு அதில் இருக்குது. இந்த மாதிரி கேட்பாங்க. நாள் காட்டியில் ஞாயிற்றுக்கிழமை இருபதாம் நாளெனில் அதன் வரலா வாரத்தின் புதன்கிழமை சனிக்கிழமை எந்த நாளில் வரும் என்பதை தமிழனில் எழுதுக. ஓகேங்களா? இது கேட்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கேட்கலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குங்க. கொஞ்சம் கொஸ்டின் கஷ்டமாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டு விடுவான், பார்த்துக்குங்க. ஓகே, அதுக்கு உரைநடை பொருள் திறன் அதை அப்படியே பார்க்கலாம். உரைநடை பத்தியை வினாக்கள் விடையளித்தல் அதில் அப்படியே இருக்குது. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுற அப்படியே பார்த்துங்க. ஃபுல்லாக படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஜெயகாந்தன் பெற்ற விருதுகள் அவை சும்மா அது டாப்பர்ஸ்க்கு இது வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மெட்டீரியல். சும்மா எக்ஸாமினர் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு போங்க. அடுத்து பகுதி இரண்டு செய்யுள், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வினா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல தேவையில்லை. வினா மதிப்பெண் எவ்வளோ கொடுப்பாங்கன்னு ஒரு ஹெட்டிங்னா அதுக்கான க ஃபுல்லாக கண்டென்ட் எல்லாம் எழுதுனீங்கன்னா அதுக்கு அரை மார்க்கு. அது வேரி ஆகும், ஒவ்வொரு நெடுவினா கட்டுரை பொறுத்து வேரி ஆகும். இது கட்டுரை கொடுத்துருக்காங்க. இது வந்து லெட்டர் ரைட்டிங், கடிதம், இந்த மாதிரி மாடலில் எது எது ரிப்பீட்டடாக கேட்டாங்க, உணவு விடுதி ரிப்பீட்டடாக கேட்டுருக்குறாங்க, அதான் இருக்குது. அப்படியே பார்த்துக்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஸ்கூலில் எல்லாம் எழுதி போட்டிருப்பாங்க கட்டுரை நோட்டில். இது ஒரு கிளான்ஸ் பார்த்துக்குங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க. தெருவிளக்கு, கொரோனா. ஓகே, கொரோனா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பப்ளிக் கொஸ்டினில் கேட்டாங்க. கட்டுரையில் கட்டுரை தனியாக ஹெட்டிங் கொடுத்தே கேட்டிருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஓகே, இது சும்மா ஒரு கிளான்ஸ் பார்க்க உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்கோசரம். ஓகேங்களா? அதேமாதிரி காட்சி கண்டு கவிஞர் அதை பார்த்துக்குங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லா லெசனும் முன்னாடி படிச்சிருப்பீங்க. படிவம், இது படிவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. நூலகம் பேர், அப்பா பேர் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அது மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. இதில் என்ன மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா இந்த அலுவலக முத்திரையிலும் எதையும் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. பிணைய கையொப்பம் அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூலக படிவத்தில் நீங்கள் அதில் எழுதக்கூடாது. இதில் இந்த மாடல் எப்படி இருக்கோ அப்படியே பார்த்துக்குங்க.
அதேமாதிரி தொலைபேசி எண் நீங்களே ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துங்க. ஆனால் கரெக்டான மாற்றி மாற்றி கொடுங்க. ஒன் டூ த்ரீன்னு கொடுத்து வச்சுருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உறுப்பினர் என்ன நீங்களே ரெண்டு மூணு கொடுத்துக்குங்க. ஓகே, அடுத்து அப்படியே பாருங்கள் மதிப்பெண். இதில் பார்த்தீங்கன்னா மதிப்பெண் இதில் நானூற்றி அறுபத்தி நாலு இருக்குது. அவனே ஒரு சில கொஸ்டினில் நானூற்றி பத்து நானூற்றி இருபது அப்படி கொடுத்துட்டாங்கன்னா நீங்களே அதை மார்க் நீங்களே போடணும். தமிழ் மார்க்கு, இங்கிலீஷ் மார்க்கு, கணித மார்க்கு, அறிவியல் மார்க்கு, சமூக அறிவியல் மார்க்கு அதெல்லாம் போட்டு மொத்த மார்க் போட்டுறணும் நீங்களே. கே அப்படி கொடுக்க மாட்டா, கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதேமாரி பாருங்கள் அப்படி மூவ் ஆகுது. அதேமாரி உங்களுக்கு தட்டச்சுனா அது டைப்ரைட்டிங். இந்த படிவம், இந்த வேலைவாய்ப்பு படிவத்தில் தட்டச்சு அது என்ன எதுக்கு பண்ணிக்கணும் உங்களுக்கு தெரிய மாட்டேது. தட்டச்சுனா டைப்ரைட்டிங். தமிழ் வழியில் டைப்ரைட் பண்ணலாம், இங்கிலீஷ்லையும் பண்ணலாம். அதேமாதிரி கணினி கணினி அதேமாதிரி இந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் படிக்கிறாங்களோ அதுதான் பிஜிடிசிஏ அந்த மாதிரி கோர்சஸ் படிக்கிறது, சி சி ப்ளஸ் ஜாவா அந்த மாதிரி படிக்கிறது, அதை கணினி. ஓகே, நீங்கள் அதில் டேஸில் எழுதும்போது தட்டச்சு இல்லை கணினி ஏதோ ஒன்று எழுதுனா போதும். ஓகேங்களா? அப்படியே மூவ் ஆகுது. அதுக்கடுத்து மொழிபெயர்ப்பு வினா எண் நாற்பத்தி ரெண்டு. அப்புறம் எட்டு மதிப்பெண் வினா, உரைநடையில் ஒரு வினா, துணைப்படத்தில் ஒரு வினா, பொதுக்கட்டுரை ஒன்று கேட்பான். அப்படியே மூவ் ஆகுது. இதில் கொடுத்துருக்கேன், பொதுக்கட்டுரையில் கொடுத்துருக்கேன். இதில் சும்மா பார்த்துக்குங்க, கிளான்ஸ் ஹெட்டிங்காச்சும் பார்த்து வச்சுக்கோங்க. குறிப்புச்சட்டுக்கு மஸ்ட்டு நீங்கள் எழுதணும். முடிவுரை முன்னுரை முடிவுரை அதில் இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் ஆறு ஆறு மார்க் போட்டு எப்படியும் உங்களுக்கு எட்டு மார்க் கொண்டு வந்துடுவாங்க. அது ஆன்சர் கீ உங்களுக்கு அது இருக்கும். அவங்களுக்கு அவங்க சாரை சொல்லியிருப்பாங்க ஸ்கூலில். ஓகே, இது விண்வெளியில் Kalpana Chawla, August twenty two nineteen September twenty இதெல்லாம் நிறைய கேட்டிருக்காங்க. ஓகே, அப்படியே நான் மூவ் ஆகிறேன், அப்படியே பார்த்துக்குங்க. ஸ்லோவாக தான் மூவ் ஆகிறேன், அப்படியே பார்த்துக்குங்க. ஆனால் ஸ்டாப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது லாஸ்ட் மினிட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரிவிஷன் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெடுவினால ஹெட்டிங்லாம் நல்லா மனப்பாடம் பண்ணுங்கள். ஹெட்டிங்கை எழுதி எழுதி பாருங்கள். ஹெட்டிங்கில் மிஸ்டேக்கே இருக்கக்கூடாது. ஹெட்டிங்கில் மிஸ்டேக் முதல்ல குறிப்பு ஹெட்டிங்கே பார்த்துட்டாலும் அவங்களுக்கு புரிஞ்சிடும் நீங்கள் நல்லா எழுதிருக்கீங்கன்னு. ஓகேங்களா? நீங்கள் ஹெட்டிங்கில் ஒரு மிஸ்டேக் வரக்கூடாது. ஓகே, அப்படி மூவ் ஆகிட்டே இருக்குது. இதில் இம்பார்ட்டன்ட். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் student. All the best. Public நல்லா எழுதிட்டு வாங்க. இது ஒரு கிளான்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, இது உங்களுக்கு எப்படி எழுதணும் உங்கள் ஸ்கூல்ல சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ஸ் ரிவிஷனுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends. Please like me, subscribe me, bell button click பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். Thank you.